சனி பகவான் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கும்ப ராசியில உதயமாகிறாரு. இது சில ராசிகளுக்கு ஒரு நல்ல காலத்தை உருவாக்க போகுது. அது மட்டுமல்லாம சனியினுடைய உதயத்தால எந்தெந்த ராசிகளுக்கு பொற்காலம் தொடங்க போகுது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். ஜோதிடத்துல சனிக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இந்த நிலையில தான் மார்ச் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பராசியில சனி உதயமாகிறதுனால இது சில பூர்வவாசிகளினுடைய அதிர்ஷ்டத்தை மாற்றும் அப்படின்னும், இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு சனி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கும் மாறுறாரு. அதாவது ஒரு ஜாதகத்துல அசுபநிலை செல்வம் மற்றும் மக்களுடைய வாழ்வில் நல்ல பலன்களை ஏற்படுத்துது. அப்படிதான் கும்பராசியில சனியினுடைய உதயத்தால எந்தெந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகுது அப்படின்றத நாம இப்ப பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசிக்கு கும்பத்துல சனி உதிப்பது மேஷ ராசியினருக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரப்போகுது. இந்த காலகட்டத்துல அதிக வருமானம் மற்றும் சிறந்த முதலீடுக்கும் வழிவகுக்கும். மேஷ ராசியில சனி பதினொன்றாம் வீட்டுல உதயமாகிறதுனால இது மக்களுக்கு புதிய வருமான ஆதாரங்களையும் முதலீட்டிற்கான சிறந்த வாய்ப்புகளையும் திறக்கிறது அப்படின்னும், சனி உச்சம் பெறுவதால நல்ல லாபம் பெற விரும்பினால் திட்டங்களை சரியாக திட்டினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இரண்டாவதாக சிம்ம ராசி. சிம்ம ராசினருக்கு கும்பத்துல சனி உதிப்பது நன்மையை கொடுக்க போகுது. பொருத்தமான முதலீடுகளை செய்ய சரியான நேரத்திற்காக நீங்க காத்திருக்கிறீங்க அப்படின்னா முதலீடுகளை மூலம் பெரிய பணம் சம்பாதிக்க இதுவே உங்களுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசினுடைய ஒட்டுமொத்த நிதிநிலை கணிசமாக மேம்படும் அப்படின்னும், மேலும் சனியினுடைய உச்சம் காரணமாக உங்கள் எதிரிகள் மீது வெற்றியும் நீங்க பெறுவீங்க. மூன்றாவதாக கும்பராசி. கும்பராசியில சனியினுடைய உச்சம் இந்த ராசிக்கு நல்ல பலன்களையும் தரப்போகுது. இந்த ராசினுடைய அதிபதி சனி பகவான். அதனால சனி பகவானுடைய ஆசீர்வாதம் இந்த நபர்களினுடைய வேலை திறனை மேம்படுத்தும் அப்படின்னும், சனியினுடைய உயர்வு பணியிடத்துல நல்ல பதவிகளையும் சம்பள உயர்வையும் தரும். கும்பராசிக்காரர்கள் பல்வேறு துறைகள்ல பணத்தை முதலீடு செய்து நல்ல லாபத்தையும் பெற இதுவே சரியான நேரம் அப்படின்னும் சொல்லலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.